நான் நகரத்து மாலை நெரிசலை கடக்கும்போது வழக்கத்தை விட நேரமாகியிருந்தது. எல்லாம் என் மனைவியால் தான். வீட்டிற்கு சென்றவுடன் தெளிவாக கொஞ்சம் காட்டமாகவும் தான் சொல்லிவிட வேண்டும். இந்த வேலையெல்லாம் எனக்கு சரி வராது. ஆபீஸ் விட்டுதா நேரா வீட்டுக்கு வர வழிய பார்க்கணும். இந்த தொந்தரவெல்லாம் என் தலையில இனி கட்டாதன்னு. பின்ன நீங்களே சொல்லுங்க, அவன் அவன் ஆபீஸ் முடிஞ்சு அலுத்து சலிச்சு வந்தா இவளோட நாய dogcare சென்டருக்கு வேற நான் கூட்டு போகணுமா? என் வீடு சிட்டியை விட்டு கொஞ்சம் தள்ளி ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்துல இப்போதான் வளர்ந்து வர ஒரு நகர்ல தனித்தனி வீடுகளா ஒன்னா இருந்தது. 6 மணிக்கு அலுவலகத்தை விட்டு கிளம்புனா நகர நெரிசலை தாண்டி நான் வீடு போய் சேரவே ஒரு நாளை போல 7:30 மணி ஆயிடும். இதுல இன்னைக்கு இந்த நாய் வேலை வேற வந்து இப்போ மணி 9 நெருங்கிட்டு இருக்குது. ஐயோ, நாயின்லாம் நான் சொல்லிடக்கூடாது. இப்பெல்லாம் நான் என்னையே ட்ரெயின் பண்ணிக்கிறேன். ஜிஞ்சர், ஆமா அவளோட நாய் பேரு, செச்ச அவளோட பெட் பேரு ஜிஞ்சர். ஜிஞ்சர்னு கூப்பிடலன்னா என் குரல் வளைய நெரிக்க ரெடியா இருப்பா என் மனைவி. அவ்வளவு பிரியம் அவளுக்கு அது மேல. எனக்கு பொதுவாவே நாய்கள் செல்ல பிராணிகள்னா அவ்வளவா பிடிக்காது. அதிலும் வீட்டுல பெட்ஸ் வளர்க்கறது அறவே பிடிக்காது எனக்கு. அது என்னமோ அதெல்லாம் தேவையில்லாத தலைவலின்னு எப்பவுமே நினைப்பேன். சின்ன வயசுல ஜாலியா காலை ஆட்டிக்கிட்டே வீட்டுல டிவியில கிரிக்கெட் பார்த்துட்டு இருந்தேன். எங்க அத்தை அவங்க வீட்டு செல்ல பிராணிய ஜூஜுவை எங்க வீட்டுல டூருக்கு போனப்போ கொண்டு வந்து விட்டுட்டு போனது நல்லா நினைவு இருக்கு. ஜூஜுவை சுச்சு போக வெளியே கூட்டு போக அம்மா சொல்ல, கிரிக்கெட்டை விட்டுட்டு போக மனசே இல்லாம அதை நான் இழுத்துக்கிட்டு வெளியே போன உடனே அது அடுத்த வீட்டு ஆண்டியோட நாயோட சரசமாடி மேல விழுந்து பெராண்டி அதை நான் சமாளிச்சு வீட்டுக்கு இழுத்துட்டு வரத்துக்குள்ள உயிரே போயிடுச்சு. அதுக்குள்ள தோனி வேற அவுட் ஆயிட்டாரு. செம்ம காண்டாகி அதுக்கப்புறம் இந்த நாய் டியூட்டி எல்லாம் செய்யறதா இருந்தா ஜூஜுவை இன்னொரு சித்தி வீட்டுல விடுங்கன்னு எங்க அத்தை கிட்ட ஸ்ட்ரிக்டா சொன்னதுதான். அப்புறம் ஜூஜு அந்த அத்தை 2 பேரோட பேச்சுக்கே என் வாழ்க்கையில இடம் இல்லாம இருந்துச்சு. இப்போ என் மனைவி எனக்கு நேர் எதிர். நாய்னா அவளுக்கு உயிர், அவ்வளோ பிரியம். இவ்வளோ நாளா எப்படியோ அவளோட நாய் ஆசைக்கு தடை போட்டுக்கிட்டே வந்தேன். ஒரு தடவை அவ ரொம்ப அடம் பிடிச்சப்ப வேணும்னா மொட்டை மாடியில பொட்ட வெயில்ல கட்டி வச்சுக்கிறதுன்னா வாங்கலாம்னு நான் சொல்ல, என்ன ஒரு முறை முறைச்சா பாருங்க. நான் மட்டும் கம்ப்ளைண்ட் பண்ணேன்னா நாய் ஆர்வலர்கள் எல்லாம் என்கிட்ட சண்டைக்கே வந்திருப்பாங்க, நான் மொட்டை மாடியில கட்டிக்கோன்னு சொன்னதுக்கு என்றாள். ஆனால் இன்னைக்கு என்னைக்கு ஊருக்கு வெளியில வீடு கட்டி குடி வந்தோமோ அன்னைக்கே ஆரம்பிச்சிட்டா. அக்கம் பக்கம் வீடு கிடையாது, அங்கொன்னு இங்கொன்னுமா தான் வீடுங்க. அதனால வீட்டோட செக்யூரிட்டிக்கு நாய் வேணும்னு அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டா. வசமா மாட்டிக்கிட்டேன் நானு.
அவளும் வேற வீட்டுல தனியா இருக்காளா? இப்போ வேணாம்னு சொன்னா அவ பாதுகாப்புல எனக்கு அக்கறையே இல்லை போல ஆயிடும். சரி அப்படின்னு சொல்லிட்டேன். வேற வழி? ஆனா வீட்டுல அது வளருதே தவிர நான் அதை அதிகம் கண்டுக்கிறது இல்லை. அதுவும் என்ன அவ்வளவா கண்டுக்காது. நாங்க இரு துருவம் போல அந்த வீட்டுல வாழ்ந்து வந்தோம். நான் உள்ள நுழைஞ்ச உடனே அது என்னை பார்த்து வாலெல்லாம் ஆட்டாது. நேரா பின்கட்டுக்கு போய் அங்க ஒரு தண்ணி தொட்டி இருக்கு, அதுக்கு கீழே சுருண்டு படுத்துக்கும். நான் இல்லைன்னா எனக்கு தெரியும் அதுக்கு எவ்வளவு சுதந்திரத்தை என் மனைவி கொடுத்துருக்கான்னு. இப்படியாக ஜிஞ்சர் என் வழிக்கே வராத இருந்தப்போ இன்னைக்கு அதுக்கும் வேட்டு. ஏதோ dogcare பண்ணணுமா, அதனால அந்த dogcare சென்டருக்கு அதை நான் கூட்டு போய் அதோட நகத்தெல்லாம் வெட்டி முடியெல்லாம் ட்ரிம் பண்ணி ஷாம்பு பாத் கொடுத்து அப்புறம் அதோட அனெக்ஸ்ல இருக்கிற அந்த ஆஸ்பத்திரிக்கு போய் ஊசி போட்டு திரும்ப கூட்டு வரணும்ன்றா. ஏற்கனவே தான் அப்பாயின்மெண்ட்லாம் தானே வாங்கிட்டாளாம். நான் கூட்டிட்டு போய் dogcare சென்டர்ல விட்டுட்டு திரும்ப வரும்போது கூட்டு வந்தா போதும்னா. நான் முடியவே முடியாதுன்னு எவ்வளவோ கேட்டு பார்த்தேன், தர்க்கம் பண்ணி பார்த்தேன். நீண்ட நேர வாக்குவாதத்துக்கு அப்புறமா வழக்கம் போல அவள் தான் வென்றாள். காலையிலே என்னோட அதை அழைச்சிட்டு போய் என் அலுவலகத்துக்கிட்ட இருக்கும் அந்த dogcare சென்டர்ல விட்டுட்டா, திரும்பி ஈவினிங் நான் திரும்புறதுக்கு முன்னாடி அதனுடைய க்ரூமிங் செஷன், அதாங்க சொன்னனே, நகம் வெட்டி முடி ட்ரிம் பண்ணி ஷாம்பு பாத் கொடுத்துருவாங்க. ஈவினிங் நான் போனதும் பக்கத்துல இருக்கிற டாக் ஹாஸ்பிட்டலுக்கு போய் தடுப்பூசி மட்டும் போட்டு கூட்டு வந்துட்டு திரும்புறதுன்னு முடிவாச்சு. ஜிஞ்சரோட வேலையை முடிச்சு கிளம்ப மணி 9 ஆயிடுச்சு நைட்டு. பசி வேற வயித்த கிள்ளுச்சு. எல்லாம் இந்த நாயால தான், ஐயோ ஜிஞ்சரால தான். திரும்பி அதை ஒரு முறை முறைச்சிட்டு காரை வேகமா ஓட்டினேன். பதிலுக்கு அதுவும் என்னவோ என்னை பிடிக்காத மாமியார் போல என்னை பார்த்ததும் திரும்பிக்கிச்சு. ஊசி போட்ட கடுப்பா கூட இருக்கலாம். இப்போ என் காரு நகரை தாண்டி இருபுறமும் புளிய மரங்கள் சூழ்ந்த அந்த சாலையில போயிட்டு இருந்தது. இன்னும் 20 நிமிஷம் அங்கங்க வீடுங்க தெரிஞ்சிரும், எங்க நகரம் வந்துரும். சடக்குன்னு ஒரு சத்தம். என் வண்டி ஒரு குலுங்கு குலுங்கி நின்னுச்சு. ஐயோ இது வேறயா? மீண்டும் ஸ்டார்ட் பண்ண முயன்றேன். ஒரு முறை உருமி விட்டு அமைதியானது என் வண்டி. அடுத்த முறை அந்த உருமல் கூட இல்லை. இறங்கி போய் பேனட்டை திறந்து பார்த்தேன். எனக்கு காரை பத்தி தெரிஞ்ச ரொம்பவே கொஞ்சமான விஷயங்கள்லாம் சரியா இருக்கிற மாதிரி தான் இருந்தது. என்ன பிரச்சனையா இருக்கும்? ரஜினிகாந்த் ஒரு படத்துல லக்ஷ்மி ஸ்டார்ட் ஆயிடுன்னு காரை கெஞ்சுற சீனு நினைவுல வந்து போச்சு. சின்ன புன்னகையோடு பாசிட்டிவான எண்ணத்தோட மீண்டும் ஒரு முறை முயன்று பார்த்தேன். பயனில்லை. சரி, வேற வழி இல்லை, நடராஜா சர்வீஸ் தான்.
காரை லாக் பண்ணிட்டு திரும்பினேன். காரோட விளக்கு அணைஞ்சப்புறம்தான் இருள் உரைச்சுது. என்ன இவ்வளவு கும்முருட்டா இருக்கேன்னு யோசனையோடு 4 அடி நடந்தப்புறம்தான் அன்னைக்கு அமாவாசைன்னு நினைவும் வந்தது. தெருவிளக்கெல்லாம் ஒண்ணு கூட எரியல. அட கடவுளே, திருப்பியும் காருக்கே போயிருவோமான்னு தோணுச்சு. வேணாம், எப்படியும் கொஞ்ச தூரம் நடந்தா நகரோட உள்ள போனோன்னா அங்கங்க தெருவிளக்கு இருக்கும். தைரியமா நடைய துவங்கினேன். அச்சச்சோ, கொஞ்ச தூரம் போன அப்புறம்தான் நாய கார்ல விட்டது நினைவுக்கு வந்தது. இவ்வளவுக்கும் காரணம் அந்த சனியன்தான். இந்த இருள்ல திரும்பி போய் அதை கூட்டிக்கிட்டு போகணுமா? காலையில பாத்துக்கலான்னு முடிவெடுத்து முன் வச்ச காலை பின் வைக்காம நடைய தொடர்ந்தேன் கும்மிருட்டுல. இருளுக்கு கண்கள் ஓரளவுக்கு பொருந்திருந்தாலும் அதிகமா பயனில்ல. குத்து மதிப்பாத்தான் நடக்க வேண்டியிருந்தது. மொபைல் போன் வெளிச்சத்துல நடக்கலாமே. அட, இவ்வளவு நேரம் இது தோணாம போச்சேன்னு நினைச்சுக்கிட்டே பாக்கெட்டை தொட்ட உடனே தான் போனை கார்லயே விட்டது நினைவுக்கு வந்தது. அச்சோ, கையில போன் இல்லைன்ன உடனே உள்ள எச்சரிக்கை மணி வேற அடிச்சுது. திரும்பி போய் எடுக்கலாம் திரும்பினா எவ்வளவு தூரம் வந்திருக்கேன்னே தெரியல. காரை சரியா போய் பார்க்கலன்னா என்ன செய்யறது என்ற யோசனையில முன்னும் பின்னும் திரும்பினதுல இப்போ முன்னாடி செல்ற பாதை எது, பின்னாடி வந்த வழி எதுன்னே குழம்பிருச்சு. இருளில இந்த குழப்பமும் சேர்ந்துக்கிட்டு சட்டுன்னு வியர்த்துடுச்சு. இப்படி இங்கேயே நிற்கிறதுனால பயன் இல்லைன்ற மாதிரி ஒரு மாதிரி தைரியத்தெல்லாம் வரவழைச்சுக்கிட்டேன். ஏதாவது ஒரு பக்கம் நடக்கலான்னு வீடு வந்தா சரி, இல்லைன்னா காரை அடைஞ்சு திருப்பியும் போயிட்டாலும் பரவாயில்ல, இரவை கார்லயே கழிச்சிடலான்னு முடிவெடுத்துக்கிட்டு பின்புறம் திரும்பி நடந்தேன். எதையதையோ யோசிச்சுக்கிட்டே நடக்க திடீர்னு எனக்கு அந்த உணர்வு ஏற்பட்டது. என்னை யாரோ தொடர்ற மாதிரி. ச்சே, மை இருட்டுல தனியா நடந்தா இது மட்டுமா தோணும் என்று எண்ணி அந்த உணர்வை அலட்சியம் பண்ண முயன்றேன். ஆனால் அது இன்னும் வலுப்பெற்றது. நான் மட்டும் தனியா இல்லாதது மாதிரி ஒரு உணர்வு. யார் அது என்றேன். என் குரல் எனக்கே ஹீனமா கேட்டது. சுத்திலும் பூச்சி பொட்டுக்களோட கிரிக் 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 சத்தம் மட்டுமே இருந்தது. இந்த வழியா நம்ம நகருக்கு போறவங்க யாரும் ஒருத்தர் கூடவா இப்ப வரக்கூடாதுன்னு என் மனசு கிடந்து அலறுச்சு. இரவோட அந்த குளிர்ந்த காற்றிலும் எனக்கு லிட்டர் லிட்டரா வேர்த்தது. இந்த இரவுல தனியா நடக்க முடிவெடுத்தது பெரிய தப்பு தான். குறைஞ்சபட்சம் ஜிஞ்சரையாவது அழைச்சிட்டு வந்திருக்கலாம். இப்போ அதெல்லாம் யோசிச்சு பயன் இல்லை. சட்டுன்னு நடைய நிறுத்தி பின்புறம் திரும்பி பார்த்தேன். இருள்ல ஏதானும் வடிவம் கூடவா தெரியாது? ஒண்ணுமே இல்லை. ஒருவேளை இது நம்ம கற்பனை தானோன்னு தேத்திக்கிட்டே இன்னும் வேகமா நடந்தேன். ஆனா அந்த உணர்வும் தொடர்ந்துச்சு. அதுக்கு காரணமும் விளங்குச்சு. ஏதோ ஒரு ஓசை. நடையின் வேகத்தை கூட்டிக்கிட்டே உத்து கவனிச்சேன். அது மனுஷனோட காலடி ஓசை போல தோணல. அதை எனக்கு விவரிக்கெல்லாம் தெரியல. ஆனா அந்த ஒலி என்னை தொடர்ந்துகிட்டே இருந்தது. என் இதயம் இப்போ 2 மடங்கு அடிச்சுக்கிச்சு. கிட்டத்தட்ட வியர்வையில குளிச்சிருந்தேன். எச்சில் முழுங்கவே முடியல. இப்படி கிளி கொண்டு என் வாழ்க்கையில நான் நடந்ததே கிடையாது.
பக்கத்துல ஒரு டீ கடை இருக்கேன்னு சுத்தி முத்தும் பார்த்தேன். அவன் எப்போ மூட்டு போயிருக்கணும். எனக்கு இது வரைக்கும் அமானுஷ்ய விஷயங்கள்லாம் நம்பிக்கை கிடையாது. ஆனா அவங்க அவங்க அனுபவிக்காத வரைக்கும் யாருக்கும் எதையுமே யாரும் நம்ப முடியாதுன்னு எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. யார் யாரோ சொன்ன திகில் விஷயங்கள்லாம் சுருள் சுருளா நினைவுக்கு வந்தது. நேத்து தான் வேற அரண்மனை சினிமா வேற டிவியில பார்த்தது நினைவுல வந்து, ஒருவேளை அதெல்லாம் உண்மைதானோன்னு எப்படி தோணும் போதே முதுகு தண்டு சில்லிட்டுடுச்சு. இவ்வளோ யோசனையிலையும் நான் நடைய நிறுத்தவே இல்லை. கால்கள் வலி எடுக்க மூச்சு வாங்க கொஞ்சம் நின்னேன். அப்போதான் அது நடந்தது. என் முதுகுல யாரோ சட்டுன்னு மோதுனா மாதிரி இருந்தது. அவ்வளவுதான். இழுத்து பிடிச்சிருந்த தைரியத்தை எல்லாம் பறக்க தலதறிக்க ஓட துவங்கினேன். ஒரு யுகமா தோணுன இலக்கே இல்லாத ஓட்டத்துக்கு அப்புறம் சட்டுன்னு தொலைவுல எங்க குடியிருப்பின் தெருவிளக்குகள்லாம் தூரத்து வெளிச்சமா கண்ணில் பட்டுது. திரும்பி பார்க்கலாமான்னு ஒரு கணம் நினைச்சாலும் பயம் அதை வென்றுடுச்சு. வெளிச்சத்தை அடையிற வரைக்கும் திரும்பியே பார்க்கறது இல்லைன்ற உறுதியோட இன்னும் வேகமா ஓடினேன். நான் ஒளிய நோக்கி பாதி தூரம் கடந்திருந்த போது சட்டுன்னு எல்லா விளக்குகளும் அணைஞ்சு போச்சு. Power cut. எனக்கு மயக்கமே வந்துடும் போல இருந்தது. இத்தனையும் சொல்லி வச்சா போல ஒன்னா நடக்கிறதுனா தற்செயலா நடக்கிறதா தோணலையே. ஏதாவது ஒரு வீட்டுக்கிட்ட போயிடலாமான்ற பிரயாசையில நிக்காம ஓடினேன். அத மனசுல வச்சு ரோட்டை விட்டு இறங்கி குறுக்குல வேற ஓடினேன். கொஞ்ச தூரத்துல எதுலயோ இடிச்சு கீழே விழுந்தேன். தெருவிளக்கு கம்பம் போல இருந்தது. கரண்ட் வந்துடக்கூடாதான்னு வேண்டிக்கிட்டு தொடர்ந்து ஓடினேன். இவ்வளவுலும் அது என்னை விடாம துரத்துறதை என்னால உணர முடிஞ்சது. என் உடல் தளர்ந்துகிட்டே வரது தெரிஞ்சது. ஹெல்ப் ஹெல்ப், யாராவது ஹெல்ப்புக்கு வாங்களேன் என கத்தலாமான்னு முயன்று தோற்றேன். தொண்டைய தாண்டி குரல் வர மறுத்துது. ஐயோ வேகம் குறையுதேன்னு எண்ணிக்கிட்டு இருக்கும் போதே நான் கீழே விழுந்தேன். என் மேல அது விழுந்து என்னை அமுக்குச்சு. தப்பிக்க முயற்சி பண்ணலாம்னு மூளை சொல்லுச்சு. ஆனா உடல் ஒத்துழைக்க மறுத்தது. என் கழுத்து பக்கம் எதுவோ கிழிக்கிறது தான் கடைசியா நினைவு இருந்தது. மூர்ச்சையான யாரோ என்னை உலுக்க மெதுவா கண்ணை திறந்தேன். வெளிச்சம் கண்களை கூசுச்சு. விழிகளை இறுக மூடி மீண்டும் திறந்தேன். என்னை சுத்தி கூட்டம். என்னை காப்பாத்திட்டாங்களா? என் மனைவிக்கு சொல்லணுமேன்னு பதறுவதற்குள்ள அருகில என் மனைவியே தெரிஞ்சா. அழுத விழிகளோட என்னை பார்த்து முறைச்சா. பாவம் பயந்துட்டு இருப்பா. நான் உயிரோட இருக்கிறது எனக்கே ஆச்சரியமான இன்பம் அளிக்க சுபா என்று என் மனைவியின் கைகளை பற்ற போனேன். சட்டுன்னு கையை தட்டி விட்டு கோபமா கேட்டா, என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி நம்ம வீட்டு வாசல்லே வந்து படுத்திருக்கீங்க? போன் எங்க? எத்தனை வாட்டி போன் செய்யறது என்று. என்னது? அதிர்ந்து போய் அருகில் நின்றவரை விலக்கிவிட்டு பார்த்தேன். என் வீட்டின் கேட்டில் 2 அடி தொலைவில் இருந்தது. ராத்திரிலாம் கரண்ட் இல்ல, வந்து வந்து போயிட்டு இருக்குது. உங்களை வேற காணும். நான் தனியா குழந்தைய வச்சுக்கிட்டு தவிச்சு போய் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கேன். நீங்க என்ன பண்ணிட்டு இப்படி ரோட்ல விழுந்து கிடக்குறீங்க? குடிச்சிருக்கீங்களா?
காரை எங்க விட்டீங்க? போனை எவன் தூக்கிட்டு போனானோ என்று பொரிந்து புலம்பி தள்ளினாள் மனைவி. இவ இப்ப என்ன சொல்ல வரா? அடிப்பாவி, ரோட்ல விழறவங்க எல்லாமே குடிச்சிட்டு தான் விழணுமா? சுத்தி இவ்வளோ பேர் இருக்க என்னை பத்தி என்ன பேச்சு இது? வேகமா நடந்ததெல்லாம் சொல்லிடுற நோக்கத்துல நான் பேச முற்பட்டப்போ ஏதோ தோண என் பக்கத்துல பார்த்தேன். ஜிஞ்சர் தன்னோட கண்களை மட்டும் நிமிர்த்தி ஓர கண்ணால என்னை பார்த்துது. சட்டுன்னு எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு. இதுக்கு பயந்துதான் நான் நேத்து ராத்திரி இரவு முழுக்க தலை தெறிக்க ஓடி இருக்கேன். இத கார்ல அல்லவா விட்டுட்டு வந்தேன். ஒருவேளை நான் பேனட்டை திறந்து ஆராயும் போதே இது இறங்கி இருக்கணும். அது தெரியாம ச்சே, இந்த கால பசங்களே எப்படித்தாம்மா பாரு குடின்னு சொன்னாலும் தெரியாது, தானாவும் தெரியாது. நீ விடுமா, உள்ள கூட்டு போ என்று சமரசத்துக்கு வந்தார் பக்கத்து வீட்டுக்காரர். மௌனமாக எழுந்து உள்ளே சென்றேன். கழுத்து பக்கத்தில் நாயின் நகம் கீறிய இடம் வலித்தது. இப்போதும் என்னை பார்க்கும் போதெல்லாம் நக்கலாக சிரிக்கும் பக்கத்து வீட்டுக்காரரைத்தான் என்ன செய்வதென்று தெரியவில்லை.